DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்ற தலைப்பிலே உங்கள் சிந்தனைக்காக ஒரு சிறு கதை ஒன்றை பதிவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். பாலன் ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்திலே பிறந்தவன். அந்த தாய் மிகவும் கஷ்டப்பட்டு நாலு வீட்டுக்கு பாத்திரங்கள் தேய்த்துத்தான் அவனை வளர்த்து ஆளாக்கி விட்டான். அந்த சிறு வயசிலே தந்தை இல்லாவிட்டிலும் கூட அந்த தந்தை இல்லாத குறையே தெரியாமல் வளர்த்து வருகின்றான். இவனுக்கு உரிய வயது வந்ததும் இந்த தாயார் என்ன செய்கின்றார் என்றால், அவன் விரும்பிய பெண்ணையே அவருக்கு கல்யாணம் செய்து கொடுக்கின்றார். ஒரு கஷ்டப்பட்ட குடும்ப பெண்ணை ஒருவரை தான் அவர் விரும்பினார். ஆனாலும் இவன் ஒரு பெரிய வங்கியிலே முகாமையாளராக இருப்பதனால் இவனுக்கு காடு, அந்த இந்த கார், வீடு என்று சொல்லி எல்லா வசதிகளுடனும் மிகவும் ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை பிற்காலத்திலே அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அதனால் அந்த தாயாரும் அவனை ஓம் என்று அந்த திருமணத்தை செய்து வைக்கின்றார். திருமணத்தின் பிறகு அவனுடைய அந்த மனைவி மாறத் தொடங்குகின்றாள். ஏனென்றால் அவருக்கு மாமியாரை அந்த வீட்டில் வைத்திருப்பது விருப்பமில்லை. எவ்வாறு என்றாலும் அந்த தாயை எங்கேயாவது ஒரு முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட வேண்டும் என்று துடியாய் துடிக்கின்றார். இதனால் இவர்களுடைய குடும்பத்திலே பிரச்சனை ஏற்படுகின்றது. இவற்றை கவனித்த தாயார் சொல்கின்றார், தம்பி என்னை கொண்டு போய் எங்கேயாவது ஒரு முதியோர் இல்லத்தில் விட்டுவிடு, ஏனென்றால் எந்த வயசுக்காரரோட நான் அங்கே போய் சந்தோஷமாக இருக்கலாம், நீங்கள் ரெண்டு பேரும் வேலைக்கு போக எனக்கு தனியாக இருக்கிறது கஷ்டமாக இருக்குது என்று சொல்லி மகனுடைய மக மன துன்பத்தை பார்த்து அந்த தாய் சொல்கின்றார். ஆகவே மிகவும் தூர உள்ள ஒரு முதியோர் இல்லத்துக்கு இவர் கொண்டு போய் விடப்படுகின்றார். போன கொண்டு போய் விட்டதும் கொஞ்ச நாட்கள் தொடர்ந்து ஒவ்வொரு கிழமையும் வருகின்றான் மகன். பேருந்து மாதத்தில் வருகின்றான். பேருந்து ஆறு மாதத்துக்கு ஒரு கால், பேருந்து ஒரு மூன்று நாலு வருடங்கள் சென்றும் அங்கே பார்க்க வரவில்லை. கடைசியாக அவர் மிகவும் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையில் இருக்கின்றார். எலும்பும் தோலுமாக அங்கே படுக்கையிலே இருக்கின்றார். ஆகவே அந்த மகனுக்கு உங்களுடைய தாய் தனது இறுதி கட்டத்தை நோக்கி கொண்டிருக்கின்றார். ஆகவே நீ அம்மாவை வந்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி அங்கே அனுப்புகிறார்கள். ஆகவே அந்த மிகவும் கவலையோடு தன்னுடைய வேலை சுமைகளிலே தாயை மறந்திருந்தவன் மிகவும் கவலையுடன் அங்கே ஓடி வருகின்றான். ஓடி வந்து அம்மான்னு சொல்லி தாயினுடைய கையை பிடித்து கொண்டு அழுகின்றான். அப்பொழுது அம்மா சொல்கிற, அம்மா உனக்கு நான் இங்கே என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்கிறான். எனக்கு ஒன்றுமே செய்ய வேண்டாம், ஆனால் இங்கே நான் இருக்கின்ற இந்த விடுதியில் மின்சார வசதி குறைவு, மற்றது ஏசி இல்லை, இந்த ஃபேன் கூட ஒழுங்காக வேலை செய்யாது, அந்த கழிவறைகள் மிகவும் அழுக்காக இருக்கின்றன, அதுக்குள்ள போகவே மிகவும் கஷ்டமாக இருக்கின்றது, சாப்பாடு எல்லாம் தரமான சாப்பாடுகள் இல்லை, நீ வசதியாக இருக்கின்றாய், ஆகவே நீ இவற்றை ஒரு கால் பார்த்துக்கொள் என்று சொல்கின்றான். அதற்கு அந்த தாய் கேட்கின்றான், நீ இவ்வளவு காலமும் இதை பற்றி சொல்லவில்லை அம்மா, இன்று இப்பதானே எனக்கு சொல்கிறீர்கள் என்று சொல்லி சொல்ல போது அவன் சொல்கின்றான், நான் இவற்றை எல்லாம் சமாளித்து விட்டேன், உனக்கும் வயது வந்து விட்டது, இனி உன்னுடைய பிள்ளைகள் உன்னை இங்கு கொண்டு வந்து விட்டால் உன்னால் இந்த கழிவறைக்குள் போக முடியாது, ஏசி இல்லாமல் உன்னால் இருக்க முடியாது, நல்ல ஃபேன் இல்லாமல் உன்னால் இருக்க முடியாது, இவ்வாறான கல்லும் முள்ளும் கிடக்கின்ற இந்த சுகாதாரமற்ற இந்த சாப்பாட்டை உன்னால் சாப்பிட முடியாது. அதனால் தான் நான் சொல்கின்றேன் என்னென்றால், உன்னையும் உன்னுடைய பிள்ளைகள் கொண்டு வந்து முதியோர் இல்லத்தில் விட்டால் உனக்கு இந்த வசதிகள் எல்லாம் காணாது. ஆகவே நல்ல வசதியாக இந்த முதியோர் இல்லத்தை மாற்ற வேண்டும் என்று நான் கேட்கிறதற்கு அதுதான் காரணம் என்று சொன்ன அந்த தாயினுடைய கண்களிலிருந்து மட்டுமல்ல, மகனுடைய கண்களில் இருந்தும் கண்ணீர் பொல பொலன்று வழிந்தது. ஆகவே அந்த மகனை உடைய கையை பற்றியபடி அந்த தாய் தன்னுடைய கண்ணை மூடிக்கொள்கின்றார். ஆம் நேயர்களே, இவ்வாறு தான் இன்று நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை பெற்றோர் எவ்வளவு நல்லாக பார்த்தாலும் கூட அவர்கள் திருமணத்தின் பின்பு சில வேளைகளில் மாறிவிடுகின்றார்கள். தங்களுடைய பெற்றோரை சரியான முறையிலே பராமரிக்க தவறிவிடுகின்றார்கள். ஒவ்வொரு பெற்றோரும் அந்த முதியோர் இல்லங்களில் இருந்து விடுகின்ற கண்ணீரும் அவர்கள் படுகின்ற அந்த கவலைகளும் மிகவும் துன்பமானவையாக காணப்படுகின்றன. ஆகவே அன்பானவர்களே, உங்களை பார்த்து பார்த்து வளர்த்த உங்கள் பெற்றோர்களை நீங்கள் கடைசி நேரம் வரை அவர்களை கைவிடாது அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று கூறி, அந்த அன்னையும் பிதாவும் எப்போதும் முன்னறி தெய்வங்கள். எங்களை அவர்கள் ஒரு நாளும் எங்களுடைய நல்லதை அன்றி வேறு எதையும் நினைக்காதவர்கள். அவர்களை நாங்கள் மகிழ்ச்சியாக வாழ வைக்க வேண்டும் என்று கூறி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.